அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் பரணியில் பிறந்தால் தரணி ஆளலாம் என்று சொல்வார்கள். உண்மையாவே தரணி ஆளக்கூடிய ஒரு யோகம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான்கு கிரக பயிற்சியின் மூலமாக கிடைக்கப் போகும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலிதான். ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் டீட்டெயிலாக விரிவாக விளக்கமாக நம்ம பார்க்க போகிற பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனிவனுடைய பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். mesha rasi பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் என்றால் பரணி நட்சத்திரத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். செவ்வாயும் சுக்கிரனும் சம வலிமை பொருந்திய கிரகங்கள். ஒரு பக்கம் வேகம் கோபம், இன்னொரு பக்கம் காதல் அன்பு என இரண்டும் கலந்த கலவையாகத்தான் நீங்கள் இருப்பீர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு காதலும் கல்யாணமும் கைகூடி வந்து விடுமா? நிச்சயம் வரும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுடைய மேசராசிக்கு ஏழாம் வீடான துலாமில் எந்த விதமான கிரகங்களுடைய தொடர்போ பார்வையோ எதுவுமே கிடையாது. ஆனால் Guru பகவான் மிதுனத்திற்கு இடம் மாறிய மே மாதத்திற்கு பிறகு ஐந்தாம் பார்வை கிடைக்கும். அதனால் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நினைத்த வரன் கைகூடி வரும். திருமண வாழ்க்கையில் இதுவரை கிடைக்காத நிம்மதியும் சந்தோஷம் கிடைக்கப் போகுது, திருப்தி கிடைக்கப் போகுது. உங்கள் வாழ்க்கை துணைட்ட நீங்கள் எதை எதிர்பார்த்தீங்களோ அது கிடைக்கும். பிரிந்த valkai thunai மீண்டும் ஒன்று சேர வாய்ப்புண்டு. சரி, இப்படி ஒரு நல்லது நடக்கும்போது இன்னொரு நல்லது நடக்கும். புதிய வண்டி வாகனம், ஆசைப்பட்ட பொருள், பல வருஷமாக இதை வாங்கணும்னு ஒரு ஆசைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு பொருளை, ஒரு விஷயத்தை நீங்கள் அடைந்தே தீர்வீர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில். சரிங்களா? மூன்றாவது, இந்த rahu பகவான் உங்களுடைய மேசராசிக்கு பதினொன்றாம் இடம் கும்பத்துக்கு இடம் மாறிடுறார். லாபஸ்தானம் பதினொன்றாம் வீடு, அதுவும் rahu அமர்றாரு. நல்ல வேலை கெட்ட வேலை, நல்ல தொழில் கெட்ட தொழில், எந்த பாரபட்சமும் இல்லாமல் பணத்தை உங்கள் கையில் கொடுக்கறதுக்கு என்ன வேலைகளை செய்யணுமோ அதை செய்வார். அரசியல் முதல் சினிமா வரை பதவியும் வாய்ப்பும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். சில பேர்த்துக்கு இந்த குருட்டு அதிர்ஷ்டம் சொல்லுவோம் இல்லையா, குறுக்கு வழியில் பணம் வருவது, மறைமுகமாக வழிகளில் பணம் வர வரக்கூடிய லாபங்கள் உண்டு. கமிஷன், ஏதோ ஒரு வியாபாரம் தொழில் பார்த்து கமிஷன் பார்ப்பீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பங்கு, ஷேரு, ஒரு சொத்து பங்கு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு பாக்கியம் இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த ketu பகவான் உங்களுடைய மேஷத்திற்கு ஐந்தாம் மீனான சிம்மத்தில் அடியெடுத்து வைக்கிறார். அப்போது நிச்சயம் உங்களுடைய வழிகள் குறுக்கே நிற்கும் உங்களுடைய எதிரிகள், குறிப்பிட்டு அரசாங்க வேலை பார்ப்பவர்கள், அரசியல்வாதிகள் மற்றும் உங்களோட பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, உங்களுடைய வளர்ச்சிக்கு முயற்சிக்கு முட்டுக்கட்டையாக இருந்தால் அவர்கள் விலகுவார்கள். அவர்களுடைய முயற்சி தோல்வியடையும். அதனால் உங்களுடைய முயற்சி வெற்றி அடையும். சரிங்களா? இன்னொரு பக்கம் இந்த தேவையில்லாத காதல் சமாச்சாரத்தால் உங்கள் வீட்டில் ஏற்பட்ட பிரச்சனை படிப்படியாக குறையும். அதே போல் அடங்காத, உங்களை புரிந்து கொள்ளாத பிள்ளைகள் உங்களுடைய பேச்சுக்களை கேட்க ஆரம்பிப்பார்கள். அதற்கு வாய்ப்பு உண்டு. தேவையான கெட்ட பழக்க வழக்கத்துக்கு அடிமையாக இருந்தவர்கள் மீண்டு வருவார்கள். இன்னொரு பக்கம் சனி பகவான் உங்களுடைய மேஷத்திற்கு பதினொன்றாம் இடான கும்பத்தில் இருந்தவர் பன்னெண்டாம் இடான மீனத்துக்கு அடியெடுத்து வைக்கிறாரு மார்ச் மாதமே. ஸோ இது ஏழரை சனியில் விரய சனின்னு சொல்லலாம். அப்போது அந்த விரய சனி சுப விரைய செலவுகளை கொடுக்கும். ஒன்று சொத்து பத்தை வாங்க வைக்கும், அல்ல திருமணத்தை முடித்து வைக்கும், இடமாற்றத்தை கொடுக்கும், வெளிநாடு யோகத்தை கொடுக்கும், பெண்களுக்கு மாமியார் வீட்டுக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். Guru பகவான் உங்களுடைய மேஷத்திற்கு இரண்டில் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு இடம் மாறுகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். நிச்சயம் புதிய முயற்சி சுப முயற்சியாக இருக்கும். அதுவும் ஆன்மீகம் மற்றும் அரசாங்கம், இந்த இரண்டு விஷயத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அதை குருவான் உறுதிப்படுத்துகிறார். இந்த இரண்டு வழியிலும் பெரிய ஒரு தன லாபம், எதிர்பார்க்காத தலையிலத்தை மாற்றும் புதிய விதி பிறக்கும் தருணம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். என்ன பண்ணணும்னா, Barani நட்சத்திரத்துக்கு அதிகமாக sukhran, சுக்கிரனுக்கு உரிய நாள் வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமை அன்று பெண் தெய்வ வழிபாடு, குறிப்பிட்டு துர்க்கை அம்மனுடைய வழிபாடை தவறாமல் பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கு நன்மை நடக்கும். ராகுகால பூஜை உங்களுடைய வாழ்க்கையில் பல விஷயத்தை மாற்றும். இதை மட்டும் தவறாமல் நீங்கள் பண்ணிங்க. இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு சந்திப்பு. நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.